ஒருபுறம் ஒப்பீனியன் போல்ஸ் எல்லாம் விஜய்க்கு பெரிய அளவிலே ஆதரவு இருக்கிறது என்று சொல்லி வரும் நிலையிலே, இன்னொரு புறம் விஜயுடைய ஊர்வலம் அல்லது விஜயுடைய பொதுக்கூட்டங்களுக்கு காவல்துறையின் மூலமாக திமுக அரசு கடும் நிபந்தனைகளை விதித்து கட்டுப்பாடுகள் விதிப்பதாக தகவல்கள் வருகின்றன. திருச்சியிலே அவர் நடத்த இருந்த அந்த ரோட் ஷோவை பல இடங்களுக்கு மாற்றிய பின்பும் கூட கிட்டத்தட்ட இருபதற்கும் மேற்பட்ட நிபந்தனைகளை காவல்துறை விதித்திருக்கிறதாக தகவல்கள் வருகின்றன. இது விஜய் ஆதரவாளர்களை மிகவும் கோபப்படுத்தி இருப்பது மட்டுமல்லாமல் சாதாரண பொதுமக்களை கூட விஜய்க்கு ஏன் இவ்வளவு கட்டுப்பாடுகள் என்று கேட்க முகம் சுளிக்க வைப்பதாக தகவல்கள் வருகின்றன. இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை பொறுத்து நான் பார்க்க வேண்டும். அதே வேளையிலே பல கருத்து கணிப்பாளர்கள் விஜய்க்கு ஆதரவு மேலும் மேலும் நாளுக்கு நாள் கூடி வருகிறது என்றே சொல்லி வருகிறார்கள். குறிப்பாக அதிமுக மற்றும் திமுக இரண்டு கட்சியுடைய வாக்குகளை விஜய் மிகப்பெரிய அளவிலே சிதைத்து தான் ஆதரவு தேடி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு விஜய் வேவ் இருக்கிறதா என்றை இருக்கிறதா என்பதை வருகின்ற சட்டமன்ற தேர்தல் காட்டிக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் விஜய் வேவ் இருக்கிறதா இல்லையா என்று.